ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை நாங்கள் வீழ்த்துவோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு போட்டி தோற்றுருக்கோம். அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்த போட்டியை ஜெயிப்போம். இதுதான் எங்களுடைய பிளான். கண்டிப்பாக நான் இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத் பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டு பேசியிருக்காருங்க ராஜஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன், இப்போ நட்சத்திர வீரராக இருக்கும் சஞ்சு சாம்சன். அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்தும் அவரோட கேப்டன்ஷிப் குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு போட்டிக்கு மட்டும்தான் கேப்டனாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாலாவது போட்டி தான் அவர் கேப்டன் ஆகிடுவார். போட்டி குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, மூணாவது போட்டி குறித்து ஆல்ரெடி ரெண்டு போட்டி நாங்கள் தோற்றுருக்கோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த தோல்வியிலேருந்து நாங்கள் மீண்டு வரணும்னா எங்களுக்கு ஒரு வெற்றி தேவை. இந்த ஐபிஎல்ல நாங்கள் இன்னும் ஒரு வெற்றி கூட ஆரம்பிக்கலன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் கிரவுண்டில் விளையாடுறோம், கண்டிப்பாக எங்களுக்கு கூடுதல் பலம் தான். எங்கள் அணி வீரர்கள் கண்டிப்பாக போலிங், ஃபீல்டிங், பேட்டிங் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதுக்கு நாங்கள் சிஎஸ்கே அணி ஈஸியாக எடுத்துக்க மாட்டோம். சிஎஸ்கே அணியில் தோனி இருக்கார் பின்னால், அதோட குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் தான் எங்களுக்கு கண்டிப்பாக பின்னாடி இருக்கும். அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதில் தான் இருக்குது எங்களோட வெற்றி. கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா செம்மையாக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, ஏன்னா சஞ்சு சாம்சன் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. பட் அவங்க ஜெயிக்கவே இல்லை ஒரு மேட்ச் கூட. அது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப ஒரு யோசிக்கத்தக்க வேண்டியாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல டீமுங்க. ச யாரும் இல்லை, நம்ம ரியான் பராக் இருக்கார், அப்புறம் ஜெய்ஸ்வால் இருக்கார், சஞ்சு சாம்சன் நல்ல பேட்டிங் டெப்த் இருக்குது. போலிங் நீங்கள் போனீங்கன்னா அதுலேயும் நல்லா இருக்குங்க. சந்தீப் சர்மான்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா ஸ்விங் பாலெல்லாம் இருக்காங்க. ஆனால் ஏன் ஜெயிக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் நீங்கள் சிஎஸ்கே சைடு வந்தீங்கன்னா போன மேட்ச் ஒரு படும் தோல்விங்க. சிஎஸ்கே ஒரு எதிர்பார்க்காத ஒரு தோல்வின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வரணுன்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு எப்படி சொல்லுதுன்னா பேட்டிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கா காமிச்சிட்டாங்க. ஏன்னா தலை லாஸ்ட்டில் வந்து ஒரு முப்பது ரன்னு அடிச்சார், அது okay. But starting Rachin Ravindra Gaikwad அடிக்கலைன்னா ரன்னே இல்லை. அந்த மாதிரி நிலமை தான் இப்போ சிஎஸ்கே இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் இருந்தால் வேலை ஆகாதுங்க, மீண்டு வரணும். இந்த மாதிரி டீம் வச்சுன்னு கோப்பை அடிக்க முடியாது. அதே மாதிரி தோனி ஏன் வரல, அஸ்வினுக்கு முன்னே ஏன் வரல, அஸ்வின் ஒரு போலிங் ஆல்ரவுண்டர், அவருக்கு முன்னே ஏன் வரலன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. கரெக்டு தான். பட் அதுக்கு தலை இந்த மேட்ச்சில் எதனா கொஞ்சம் முன்னே பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஃபோர்த்து டவுன்லாம் ஃபிஃப்த்து டவுன் தலை தோனி வந்தால் நல்லா இருக்குங்க. எங்கெங்க நைன்த்து டவுன் வராரு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாங்க இன்றைக்கி என்ன நடக்குன்னு சொல்லிட்டு ரச்சின் ரவீந்திராவோட ஆட்டம் இன்றைக்கி இருக்குதான்னு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி சஞ்சு சாம்சன் சொன்ன மாதிரி சிஎஸ்கே வீழ்த்துருவாரா? உங்களோட கருத்துக்கள் என்ன? இல்லை சிஎஸ்கே ஜெயிக்குமா, ஆர்ஆர் ஜெயிக்குமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.